ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க அப்படின்னு தான் கேட்க வந்திருக்கிறேன். ஏன்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னமும் மாம்பழம் தான். உங்களுக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் வருதாமா? வருதா? இந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது யாரு? மருத்துவர் Anbumani ramadoss அவர்கள். அவருடைய சின்னம் எது? மாம்பழ சின்னம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இல்லைன்னா உடம்பு சரியில்லைன்னா எப்படி ஆஸ்பத்திரிக்கு போவீங்க? யாராவது வந்து தானே கூட்டு போனோம். இப்போ ஒரு போனை போடுறீங்க, உங்களுக்கேனே ஒரு வண்டி ஆஸ்பத்திரி போறதுக்கு வருது. திடீர்னு பிரசவ வலி வந்தா நடுராத்திரியா இருந்தாலும் வருதா இல்லையா? பிரசவ வலி வந்துச்சுன்னா உடனே ஒரு போன் போடுறீங்க, உடனே ஒரு ஆம்புலன்ஸ் வருது, கூட்டிட்டு போகுது. இதை இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அவருடைய சின்னம் மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துலதான் நான் நிக்கிறேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேக்குறேன். அதே போல தர்மபுரியில பெரிய அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு? டவுன்ல இருக்கிற பெரிய பெரிய டாக்டர்லாம் அங்க உட்காந்து நம்ம தர்மபுரி மக்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்பதற்காக தான். அவங்களுக்கு மட்டும் தான் பெரிய பெரிய டாக்டருக்கு மருத்துவம் பார்க்கணுமா? நமக்கெல்லாம் பார்க்க கூடாதா? ஏன் தர்மபுரி மக்களுக்கு அது கிடைக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டாயிரத்தி நாலுக்கு மேல அவர் வந்து இங்க வந்து தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி போனோடனே உங்களுக்கு பெரிய டாக்டர் எல்லாம் பாக்குறாங்க. இதுக்கு காரணம் மாம்பழ சின்னம் தான். மாம்பழ சின்னம். இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு உங்களுக்கு கொண்டு வரத்துக்கு. மாம்பழ சின்னத்துக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக பேசுவதற்கு நான் இருக்கிறேன். உங்களுடைய குரலாக, உங்கள் வீட்டு மகளாக நான் இருக்கிறேன். தண்ணி பிரச்சனை இங்க தலைவிரித்தாடுகிறது. அதற்கு ஒரே தீர்வு வந்து காவிரி தர்மபுரி உபரி நீர் திட்டம். அதிகமாக வீணாக கலக்கக்கூடிய அந்த தண்ணீரை கொண்டு வந்து மறுபடி நம்ம ஊர் ஏரியிலையும் குளங்களையும் சேர்ப்பதுதான் அந்த திட்டம். அந்த திட்டத்தை கண்டிப்பாக மருத்துவர் அன்புமணி அவர்கள் அதை ஸ்டார்ட் பண்ணி அதுக்காக எத்தனையோ போராட்டங்கள், பத்து லட்சம் கையெல்லாம் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எல்லா பகுதியிலும் வாங்கியிருப்பாங்க. பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம்லாம் நடத்தி எல்லா முதலமைச்சரும் பார்த்துட்டாங்க. யாருக்குமே தர்மபுரி கண்ணில் படலை. அதனாலதான் இப்ப என்ன பண்ணணும், நம்ம நேரடியா டெல்லிக்கு தான் போகணும், போய் தான் கேட்க முடியும். இது வரைக்கும் யாரும் அதுக்காக பெருசா கேட்கல, நம்ம தான் கேட்க போறோம். அதனால பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நாமளும் நம்மள கூட்டணி கட்சியை சேர்ந்த டிடிவி அண்ணனுடைய அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராக நான் நிற்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் ஆசி பெற்ற வேட்பாளராக நான் நிற்கிறேன். இவங்களோட ஓபிஎஸ் அண்ணன் இருக்காரு, நம்ம முன்னாள் முதலமைச்சர், அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர். அப்புறம் புதிய நீதி கட்சி ஏசிஎஸ் அண்ணனுடைய ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்க கிளம்பி இறங்கியிருக்கிறேன். எல்லாரோடையும் சேர்ந்து கண்டிப்பாக நாங்க டெல்லியில போய் கண்டிப்பா கேட்டு அந்த தண்ணியை கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய முழு முதல் வேலையே. அந்த வேலை செய்யறதுக்கு தான் நான் உங்ககிட்ட வாய்ப்பு கேட்கிறேன். நான் டெல்லிக்கு போகணும்னா நீங்க தான் எனக்கு அனுமதி கொடுக்கணும். நீங்கெல்லாம் எங்க எங்க நான் எங்க எங்க வீட்டு பொண்ணு Sowmiya Anbumani, எங்க வீட்டு பொண்ணுக்கு நாங்க அனுமதி கொடுத்துருக்குறோம், எங்களுக்காக Sowmiya Anbumani தான் டெல்லியில பேசும், அதனால நீங்க எல்லாரும் அது அதனால நான் உங்களை இப்ப டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க எனக்கு அனுமதி கொடுக்கணும், நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்பதான் நான் டெல்லியில போய் பேச முடியும். நான் போய் பாரத பிரதமரையோ அங்க இருக்கிற மந்திரியோ உங்களுக்காக நான் போய் பார்ப்பேன். எல்லாராலையும் போக முடியுமில்ல, டெல்லிக்கு போய் எல்லாரையும் போய் கேட்டு சண்டைலாம் போட முடியாது. யாராவது ஒருத்தர் அனுப்புவீங்க, அது நானும் நினைச்சுக்கோங்க, உங்க வீட்டு பொண்ணா என்ன நினைச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் தொடர்ந்து குரல் கொடுத்து அங்கிருந்து தண்ணியோ வேலை வாய்ப்பு, இப்ப சிப்காட் கொண்டு வராங்க, கொஞ்சம் பொறுமையா போகுது வேலை. சிப்காட் ஆரம்பிக்கிறதுக்கே எவ்வளவு போராட்டம் நடந்ததுன்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த சிப்காட் இருக்கிறது, அதுல பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வந்தா எல்லாரும் படித்த இளைஞர்களுக்கும் படித்த இளம்பெண்களுக்கும் வேலை கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும். ஏதோ அவங்கவுங்களுக்கு ஏதாவது ஏற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். அதற்காகவும் இந்த சிப்காட் தொழில் வளாகத்தை கொண்டு வரத்துக்கும் நான் முழு முயற்சி எடுப்பேன் என்று கூறிக்கொண்டு, நம் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக வளர வேண்டும், அவங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்க வேண்டும். அதுக்குதான் இந்த வேலை வாய்ப்பு தொழிற்சாலையெல்லாம் உருவாக்குறோம். அந்த அதுக்காக எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. எங்க வீட்டு பொண்ணுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறேன்னு நினைச்சு நீங்க கொடுக்குறீங்களா இல்லையா? கொடுக்குறீங்களா? எதுல அப்ப ஓட்டு போடுவீங்க? மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். உங்களுக்காக நான் டெல்லியில பேசுவேன். ஏன்னா பெண்களுடைய கஷ்டம் பெண்களுக்கு தானே தெரியும். யாருக்கு தண்ணிக்காக எவ்வளவு தூரம் நடக்கிறாங்க, ஆம்பளைங்களா போய் தண்ணி எடுத்துன்னு வர போறாங்க, எடுத்துன்னு வருவாங்க. சொல்ல இப்பெல்லாம் பாவம் எல்லா வேலையும் எல்லாம் செய்யறாங்க தான். இருந்தாலும் நம்ம பசங்க தண்ணி இல்லைன்னா நம்மளதான் கேட்பாங்க, அம்மா தண்ணி என்னவாங்க இல்லையா, அப்பா தண்ணின்னா கேட்க போறாங்க, நம்மளதான் கேட்பாங்க. அதனால அந்த விஷயத்துக்காகவாவது எனக்கு தெரியும் பெண்களுடைய கஷ்டம், நான் வந்து அதற்காக போராடுவேன் என்று உறுதி கூறுகிறேன். மாம்பழத்துக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா. மறக்காம ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு எனக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போடு பாசத்தோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா.
வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற கவிஞர் மா Thilagabama அவர்களுக்கு நீங்கள் அத்தனை பேரும் கரகோஷம் கொடுத்து அவர்களுக்கு உங்கள் ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்கிற செய்தி அக்கா வந்து உலக Thilagabama அவர்கள் வெற்றி பெற்றார் என்கின்ற செய்தியை மட்டும் நம்ம உலக சொல்லணும். அதனால இன்னையிலிருந்து நீங்க போய் தொடங்குங்க. போறப்ப சத்தியாந்திர பொறுப்பாளர்கள் இருந்து அந்த நோட்டீஸை நீங்க வாங்கிட்டு போயிருங்க. அதனால நீங்கள் அத்தனை பேரும் களத்தில் இறங்கி வேலை செய்து வெற்றி பெற வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நானும் அதில் ஒரு சிலவற்றை அழுத்தி கூற விரும்புகின்றேன். அவங்க ரொம்ப தைரியமா உட்கார்ந்துருக்கிறாங்க. இங்க இருக்கிற ஐ பெரிய சபை ரொம்ப தைரியமா உட்கார்ந்துருக்கிறாங்க. காரணம், ஓட்டெல்லாம் கேட்டு போவேணாம், கடைசியா நோட்டை இறக்குனா போதும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வாங்குற நோட்டு நம்மளுக்கு ரெண்டு நாளைக்கு தாங்கும். கழுதைக்கு கூட இருபதனாயிரம் ரூபாய் மதிப்பு. மனிதனுக்கு இவன் வைத்திருக்கிற விலை ஐநூறிலிருந்து அதிகபட்சம் ரெண்டாயிரம் வரைக்கும் தான்.
நாளைக்கு ஐம்பது பைசா.
அந்த இடத்துல மனிதர்களின் சுயமரியாதை. நான் பிறந்தது பட்டி வீரம்பட்டி, சுயமரியாதை மண். ஒவ்வொருவரின் சுயமரியாதையோடு எழுந்து நிற்க வேண்டும் என்று நினைப்பதனால் உங்களிடம் வந்து நிற்கின்றேன். அந்த பணம் இங்கு எடுபடவே போவ போவதில்லை. அதை தூக்கி எறிஞ்சோம்னா இங்க நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல பாரதிய ஜனதா கட்சியின் திட்டங்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பாக அடுத்த வருங்காலம் நமக்கு அமையும். அதற்காக அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் மாங்கனிக்கு ஓட்டு சேகரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொருத்தன் பெரிய பயங்கரவாதம், ஆனா பாமரனுக்கு அதெல்லாம் போய் சேராது. அவன் என்ன நினைப்பான், எம்ஜிஆரை நினைச்சிட்டு இருக்கிறான், அடுத்து போனா ஜெயலலிதாவை நினைச்சிட்டு இருக்கிறான். ரெண்டு இலைய பார்த்தா இந்த ரெண்டு தலையை தவிர வேற யாரையும் அவனுக்கு தெரியாது, எடப்பாடியெல்லாம் தெரியாது. அவன் போய் அப்படியே சக்குன்னு குத்திட்டு வந்துடுவான். அது மிகப்பெரிய ஆபத்து. நாம் கவனமாக இருக்க வேண்டிய இடம் அது. நீ ஓட்டு போடுவது எம்ஜிஆருக்கு அல்ல, நம்பியாருக்கு என்று அவனுக்கு எடுத்து சொல்லுங்கள். அவன் பாசம் அதுதான். நீ போட்டு போறது எம்ஜிஆருக்கு இல்ல, நம்பியாருக்குடா. அவன் வந்தான்னா உன் பிள்ளையோட தாலி எடுத்துட்டு போக காத்திருக்கிறான், உன் பிள்ளையோட படிப்பு போயிடும், இங்க உனக்கான மருத்துவ செலவு கிடைக்காது, இங்க இருக்கிற வாழ்வியல் அழிந்து போய்விடும், மண்ணழிந்து போய்விடும் என்று நாங்கள் எடுத்து சொல்ல வேண்டிய காலகட்டம் இது. ரெண்டு பேரையும் தூக்கி போடணுங்கிறதுக்காக நீங்க Thilagabama வை தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. Thilagabama வும் உங்களில் ஒருத்தி என்பதற்காக ஒரு சில வார்த்தைகளை நானும் பேசலாம். டாஸ்மாக் கடை இன்றைக்கு இந்த கனிமொழி அக்கா, கனிமொழி அக்கான்னு ஒரு அக்கா வந்து இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் இருக்கிற மாநிலம் எது சொன்னாங்கல்ல, சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, அந்த சரக்கு தயாரிக்கிற ஃபேக்டரி வச்சிருக்கிறாங்க. அதனால தீபாவளிக்கு பொங்கலுக்கும் டார்கெட் வைக்கிறாங்க. இங்க பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கு எவ்வளவு கொடுப்போங்கிறதுக்கு டார்கெட் வைக்கல, இங்க மருத்துவ வசதிக்கு எவ்வளவு கொடுக்க போறோங்கிறதுக்கு டார்கெட் வைக்கல. ஆனா அவங்க பைக்கு வருமானம் எப்ப வருங்கிறதுக்கு அறுநூறு கோடி எழுநூறு கோடி டார்கெட் வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழகத்தில் இன்னும் வடமாநில தமிழகத்துல வடபகுதியில போய் பாருங்க, முப்பத்தஞ்சு வயசு இருபத்தஞ்சு வயசு பிள்ளைங்க, அதுக்கெல்லாம் பதினாறு வயசுல கல்யாணம் பண்ணிட்டு இருபத்தஞ்சு வயசுல தாலி எடுத்துட்டு உட்கார்ந்து இருக்குது. நாளைக்கு முந்திலாம் பொம்பளை பிள்ளைங்க, எங்க அம்மா பாட்டிமார் சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைய வெளியே அனுப்புனா அடி வயித்துல நெருப்பு கட்டிட்டு இருப்பேன்னு. இன்னைக்கு ஒவ்வொரு தகப்பனும் பதினோரு வயசு ஆன பிறகு என் புள்ள வெளியே போனா, சனிக்கிழமை வெளியே போனா வீடு திரும்பி தள்ளாடாம வருவானான்னு பயப்பட வேண்டிய சூழல்ல இருக்கா.
இருக்கீங்களா இல்லையா? நாளைக்கு எந்த மரியாதைய நம்ம புள்ள முந்திலாம் சிகரெட்டு பெரியவங்க முன்னாடி பிடிச்சா பயப்படவும் பிள்ளைகளுக்கு இருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் காணாம கரைஞ்சு போய் உள்ள ஒரு இதை அமுக்கிட்டு போயிட்டே இருக்கிறான். நமக்கு அவன் போதையில இருக்கிறானா நிதானத்துல பேசுறானானே தெரியாம இருந்துட்டு இருக்கிறோம். போதை பொருளை கடத்துபவனோடு போட்டோ எடுத்துக் கொள்கிறவர்கள் தான் இன்றைக்கு நாங்க இந்தியா கூட்டணி எல்லாம் சொல்லிடாதீங்க, அது ஒரு இந்தி கூட்டணி, அது பாதி அறகுறை கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு அதுல ஒரு தேர்தல் அறிக்கை போடுறாங்கப்பா. நாடு முழுசும் காலை உணவு திட்டம் கொண்டு வந்துருவாங்களாம். நீ உள்ளூர்ல கொண்டு வர்றதுக்கே ததிகனத்தான் போடுற, திட்டத்தை போட்டுட்டு காசை பூரா வீட்டுக்கு கொண்டு போற திட்டம் தான் வச்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு திட்டம் போட்டால் கொஞ்சம் கூட சிந்தாமல் சிதறாமல் கடைசி பாமரனுக்கு வந்து சேர வேண்டும். இந்த மண்ணை சேர்ந்தவன் சோளக்காட்டுல இன்னும் என் அப்பாவோட காடுகளில் நடந்த அந்த காட்டில் ஒவ்வொரு செடியும் எனக்கு தந்துவிட்டு போன வாசனையை பத்திரப்படுத்தி அதை காப்பாற்ற வேண்டும் என்ற நினைப்போடு இந்த இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து உங்களோடு நின்று கொண்டிருக்கிறேன். அந்த டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக எட்டு கடைகளை மூடிவிட்டு ஒன்பதாவது கடையை மூட போகிற போது என்னோடு வந்த பெண்களை அவதூறாக பேசி கண்டபடி பேசுறாங்க. பொம்பளை பிள்ளை முன்னாடி அசிங்கமா பேசுனா ஓடி போயிடுவான்னு நினைக்கிறான், விட்டுற முடியுமா? அந்த கடையை ஒட்டு மொத்தமா அடிச்சு நொறுக்கி தீ வச்சு கொளுத்திட்டு தான் வெளியே வந்தேன். பதினாலு நாள் ஜெயில்.